இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தீப்பிடித்து எரிந்த வீராம்பட்டினம் செங்கழுநீரம்மன் தேர் பட்டாசு வெடித்தபோது தீப்பொறி பட்டதால் விபரீதம். எந்த மாநிலத்திலும் இல்லாத மருத்துவ வசதி புதுச்சேரியில் உள்ளது. ஆளுநர் கைலாஷ்நாதன் பெருமிதம். புதுச்சேரியிலிருந்து தமிழக பகுதிக்கு மணல் கடத்தல், லாரிகளை மடக்கி பிடித்த போலீசார். puducherry பிரசித்தி பெற்ற வீராம்பட்டினம் செங்கழுநீரம்மன் ஆலய கும்பாபிஷேகம் நடந்து அன்றைய தினமே பழைய தேர் தீப்பிடித்த சம்பவம் பக்தர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. puducherry வீராம்பட்டினம் மீனவ கிராமத்தில் சுமார் 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த செங்கழுநீரம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் நடைபெறும் தேரோட்டத்தை ஆளுநர் தொடங்கி வைப்பது வழக்கம். தேரோட்டம் அன்று puducherry மற்றும் தமிழக பகுதிகளிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நேற்று காலை செங்கழுநீரம்மன் ஆலயத்திற்கு மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து இரவு அம்மன் வீதி உலா நடைபெற்றது. அப்போது வான வேடிக்கை பட்டாசுகள் வெடிக்கப்பட்டன. இதிலிருந்து தீப்பொறி கோவில் அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பழைய தேரின் கூரை மீது விழுந்தது. இதனால் கூரை மீது இருந்த கீற்று எரிந்து சேதமானது. தகவலறிந்த puducherry தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று தீயை அணைத்தனர். கும்பாபிஷேகம் நடந்து அன்றைய தினமே பழைய தேர் தீப்பிடித்த சம்பவம் பக்தர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு puducherry அரசு மருத்துவமனைகளில் அனைத்து வசதிகளும் தரமான சிகிச்சைகளும் கிடைக்கின்றன என்று துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் குழந்தை பேறுக்காக போராடும் தம்பதிகளுக்கு நம்பிக்கை அளிக்கும் வகையில் மக்களின் நலன் மற்றும் மேம்பட்ட சிகிச்சைக்காக அதிநவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் கூடிய செயற்கை கருத்தரிப்பு மையம் puducherry ராஜீவ்காந்தி பெண்கள் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ளது. இதன் துவக்க விழா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் மற்றும் சபாநாயகர் செல்வம் ஆகியோர் அதிநவீன செயற்கை கருத்தரிப்பு மைய ஆய்வுக்கூடத்தை திறந்து வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், செயற்கை கருத்தரிப்பு சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனைகளில் 10 லட்சம் வரை கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. ஆனால் puducherry அரசு மருத்துவமனையில் செயற்கை கருத்தரிப்பு மையம் திறந்து வைக்கப்பட்டுள்ளதால் ஏழை எளிய மக்களின் நீண்ட நாள் கனவு நனவாகியுள்ளது. மேலும் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அனைத்து மருத்துவ வசதிகளும் புதுச்சேரியில் கிடைக்கிறதாக தெரிவித்த அவர், தரமான சிகிச்சைகளும் புதுச்சேரியில் அளிக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டார்.
Married couple வந்து has got the problem of infertility. இது வந்து பிரைவேட்ல எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் பிரைவேட்லன்னா ஒரு 10 லட்சம் மேல காசு செலவாகும்.
அப்போ வந்து ஏழை மக்களுக்கும் லோவர் மிடில் கிளாஸ் மக்களுக்கும் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் வந்து ப்ரைவேட்டில் எஃபோர்ட் பண்ண முடியாது. அது இங்கே அரசாங்கம் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். I'm very happy and I congratulate the superintendent of hospital.
தமிழக பகுதியிலிருந்து பத்துக்கண்ணு வழியாக புதுச்சேரிக்கு திருட்டு மணல் ஏற்றி சென்ற லாரியை வில்லியனூர் போலீசார் மடக்கு பிடித்து லாரி ஓட்டுநரை கைது செய்து லாரியின் உரிமையாளரை வில்லியனூர் போலீசார் தேடி வருகின்றனர். puducherry வில்லியனூர் காவல் நிலையத்திற்குட்பட்ட பகுதிகளில் குற்றச்சம்பவங்களுக்கு தடுப்பதற்கு இரவு ரோந்து பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இரவு ரோந்து பணியில் ஈடுபட்ட வில்லியனூர் காவல் நிலைய உதவியாளர் திருமுருகன் பத்துக்கண்ணு வழியாக சென்ற லாரியை பரிசோதனை செய்வதற்காக நிறுத்தினார். ஆனால் காவல்துறையை கண்டதும் லாரியின் ஓட்டுநர் பக்கிரிப்பாளையத்தை சேர்ந்த சேகரின் மகன் தியாகராஜன் மிக அதிவேகத்துடன் லாரியை ஓட்டி சென்றதால் சந்தேகமடைந்த காவலர்கள் லாரியை துரத்தி சென்று மடக்கி பிடித்தனர். காவல்துறை பிடியில் சிக்கிய லாரி ஓட்டுநரை விசாரித்ததில் தமிழக பகுதியான பக்கிரிப்பாளையம் பகுதிக்குட்பட்ட சங்கராபரணி ஆற்றங்கரையோரம் சட்டத்திற்கு புறம்பாக ஆற்று மணலை ஏற்றி வந்தது தெரியவந்தது. இதனையடுத்து சட்டம் ஒழுங்கு மேற்கு காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் உத்தரவின் பேரில் வட்ட ஆய்வாளர் கலைச்செல்வன் மேற்பார்வையில் திருட்டு மணலை ஏற்றி சென்ற லாரியை பறிமுதல் செய்ததை தொடர்ந்து லாரியின் ஓட்டுநர் மீது வழக்கு பதிவு செய்தனர். பின்னர் லாரியின் உரிமையாளர் பக்கிரிப்பாளையத்தை சேர்ந்த சேகர் மீது வழக்கு பதிந்து தலைமறைவான லாரியின் உரிமையாளர் வில்லியனூர் போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட லாரியின் 4 யூனிட் கொள்ளளவு கொண்ட மணலின் மதிப்பு சுமார் 50,000க்கும் விற்பனை செய்வதாகவும் பிடிபட்ட திருட்டு மணல் puducherry பகுதிக்கு எடுத்து சென்றதாகவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட விநாயகம்பட்டு கிராமத்தில் மேல்நிலை 2 லட்சம் கொள்ளளவு கொண்ட நீர்த்தேக்க தொட்டியினை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். puducherry மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட விநாயகம்பட்டு கிராமத்தில் கட்டப்பட்டுள்ள 2 லட்சம் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி திறப்பு விழா நடைபெற்றது. puducherry யூனியன் பிரதேசத்தில் உள்ள அனைத்து கிராம பகுதிகளுக்கும் மேம்படுத்தப்பட்ட குடிநீர் வழங்குதல் திட்டத்தின் கீழ் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியுடன் கூடிய இதர பணிகளுக்கான திட்டங்கள் தயாரிக்கப்பட்டு பொதுப்பணித்துறை, பொது சுகாதார கோட்டம், கிராம குடிநீர் உட்கோட்டம் மூலம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. பெருகி வரும் மக்கள் தொகையை கணக்கில் கொண்டு கிராமப்புறங்களில் நாளொன்றுக்கு நபர் ஒருவருக்கு 55 லிட்டர் அளவுக்கு குறையாமல் தரமான குடிநீர் வழங்க அரசால் திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக விநாயகம்பட்டு கிராமத்தில் நிலவும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க 1.50 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் 0.50 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டியுடன் கூடிய குடிநீர் திட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டன. இத்திட்டத்தின் மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு அதற்கான அரசின் ஒப்புதல் ரூபாய் 2.85 கோடி அளவில் பெறப்பட்டு இந்த பணிகள் கீழ் புதியதாக மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி, மின் மோட்டார் மற்றும் புதிய குடிநீர் விநியோக குழாய்கள் அமைத்தல் போன்ற பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இதில் குடிநீர் திட்டத்திற்கான பல்வேறு பணிகள் முடிக்கப்பட்டு puducherry முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் ஆகியோர் முன்னிலையில் திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் தலைமை செயலர் டாக்டர் சரத் சௌகான், பொதுப்பணி செயலர் டாக்டர் ஏ முத்தம்மா, பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரச்செல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் பக்தவசலம், கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் சிவானந்தம், இளநிலை பொறியாளர் கார்த்திக், மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், மனோகரன் மற்றும் கிராம பொதுமக்கள் பங்கேற்றனர். திருப்புவனை தொகுதி திருவண்டார்கோவில் பகுதியில் பொதுப்பணித்துறையின் சார்பில் ரூபாய் 1,32,00,000 செலவில் புதிய தார் சாலை அமைத்தல் பணியை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவாண்டார்கோவில் கிராமத்தில் 96 லட்சம் மதிப்பீட்டில் முருகன் கோவில் சாலை, பிள்ளையார் கோவில் சாலை, ஈஸ்வரன் கோவில் சாலை, திரௌபதி அம்மன் ஜெயராம் நகர் விரிவாக்கம் மற்றும் குறுக்கு சாலை, டேங்க் ரோடு புதியதாக தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜையும், அதனைத் தொடர்ந்து சுதானா நகர் மற்றும் சீனிவாசா நகர் பகுதியில் 36 லட்சம் மதிப்பீட்டில் புதியதாக தார் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவிற்கு திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். இதில் puducherry அரசு பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரச்செல்வம், பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் குலோத்துங்கன், இளநிலை பொறியாளர்கள் தேவேந்திரன், கிருபாகரன், ஒப்பந்ததாரர் அருணகிரி, தேசிய மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார், பொதுச் செயலாளர் வடிவேல் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், சட்டமன்ற உறுப்பினர் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் சார்பில் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினை சீர்குலைக்கும், ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையில் செயல்படும் மக்கள் விரோத திராவிட முன்னேற்ற கழக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் கண்டமங்கலத்தில் நடைபெற்றது. கண்டமங்கலம் பழைய காவல் நிலையம் அருகில் 4 வழி சாலையில் நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கண்டமங்கலம் ஒன்றிய அதிமுக செயலாளர்கள் LK Kannan, K Ramadoss தலைமை தாங்கினார். இந்த போராட்டத்தில் அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட பல்வேறு கூட்டணி கட்சிகளை சேர்ந்த ஒன்றிய நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். ஆளும் திமுகவின் பல்வேறு மக்கள் விரோத போக்கை கண்டித்து 100 நாள் வேலை திட்டத்தின் நன்மையை மக்களிடம் எடுத்துக் கூறாமல் மாற்று கருத்து தெரிவித்து சுயநலம் தேடும் அரசை கண்டித்து அரசின் பல்வேறு திட்டங்கள், தாலிக்கு தங்கம், மானிய விலையில் இருசக்கர வாகனம், மடிக்கணினி உள்ளிட்ட சாமானிய மக்களுக்கு சாதகமான முக்கிய திட்டங்களை முடக்கியது, தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் நீட் தேர்வு விலக்கு, கேஸ் மானிய விலை உயர்வு, பெட்ரோல் விலை குறைப்பு இது போன்ற எண்ணற்ற தகவல்களை பொய்யாக கூறி ஆட்சி நடத்தி வரும் திமுக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன. கூட்டணி கட்சி பிரதிநிதிகள் தங்களின் கருத்துக்களை பகிர்ந்து மக்களுக்கு பாதகமான ஆட்சி வரும் தேர்தலில் பாடம் புகட்டிவிட்டு அனுப்ப வேண்டும் என உறுதியேற்றனர். மேலும் தேர்தலில் நமது கூட்டணியில் காண்பிக்கப்படும் வேட்பாளர்கள் கூட்டணி தர்மத்துடன் சேர்ந்து வெற்றி பெற செய்து ஆட்சி அமைப்போம் என கூறினார்.
எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை நசுக்கும் திமுக அரசை கண்டித்து தேசிய ஊரக.
கண்டமங்கலம் பகுதியில் தமிழக அரசு உயர்த்தி வழங்கப்பட்ட மகளிர் உரிமை தொகையை கொண்டாடும் வகையில் திமுகவினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் கொடுத்து கொண்டாடி மகிழ்ந்தனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஊராட்சியில் திராவிட முன்னேற்ற கழக கட்சி அலுவலகம் அருகே தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை இல்லத்தரசிகளுக்கு தமிழ்நாடு அரசின் மகளிர் மாதந்தோறும் 1000 வழங்கி வந்த நிலையில் இன்று முதல் 2000 உயர்த்தி வழங்கப்படுவதாக அறிவிப்பு வெளியானது. மேலும் எதிர்வரும் தேர்தலில் மத்திய அரசு மகளிர் உரிமை தொகை தடை செய்யும் என்று தேர்தல் வரும் 3 மாதங்களுக்கும் சேர்த்து முன்னதாக 3000ஆக மொத்தம் 5000 ரூபாய் காலை முதலே மகளிர் உரிமை தொகை அனைவரது வங்கிகளிலும் அனுப்பப்பட்டு இதனை கொண்டாடும் வகையில் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்நாடு சட்டப்பேரவை ஏடுகளில் குழு தலைவரும் மருத்துவருமான லட்சுமணன் வழிகாட்டுதலின் பெயரில் கண்டமங்கலம் ஒன்றிய பெருங்குழு தலைவர் RS Vasan தலைமையில் உடன் சீனு செல்வரங்கம், தன தொல்காப்பியன், லட்சுமணன், இளங்கோவன், ராமதாஸ், தீனா, பிரவீன்குமார், பத்மாவதி, செந்தில், அருள் உள்ளிட்ட கண்டமங்கலம் திமுக கட்சி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தனர். puducherry மோதிலால் நேரு அரசு தொழில்நுட்ப கல்லூரியில் வளாகத்தில் கல்லூரியின் நாட்டு நலப்பணி திட்டம் சார்பில் விக்சித் பாரத் யுவா கனெக்ட் என்ற சிறப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி மத்திய இளைஞர் நலன் விளையாட்டு மற்றும் மேம்பாட்டு அமைச்சகத்தின் வழிகாட்டுதலின்படி வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு கல்லூரியின் முதல்வர் டாக்டர் நாககாந்திகன் அவர்கள் தலைமை தாங்கினார். மின்னியல் மற்றும் மின்னணுவியல் துறை தலைவர் ஜஸ்டின் எசையாஸ் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். புதுச்சேரியின் யூத் ஐகான் செல்வி அக்ஷயா அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று மாணவர்களிடையே விழிப்புணர்வு உரையாற்றினர். விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் முருகன் மற்றும் மை பாரத் ஒருங்கிணைப்பு அலுவலர் திவ்ஹ ராவாகின் ஆகியோர் செய்திருந்தனர். விழாவில் கல்லூரியின் பேராசிரியர்கள் மற்றும் ஏராளமான மாணவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தீப்பிடித்து எரிந்த வீராம்பட்டினம் செங்கழுநீரம்மன் தேர் பட்டாசு வெடித்தபோது தீப்பொறி பட்டதால் விபரீதம். எந்த மாநிலத்திலும் இல்லாத மருத்துவ வசதி புதுச்சேரியில் உள்ளது. ஆளுநர் கைலாஷ்நாதன் பெருமிதம்.
புதுச்சேரியிலிருந்து தமிழக பகுதிக்கு மணல் கடத்தல், லாரிகளை மடக்கி பிடித்த போலீசார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.